கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உள்ள இந்த ஒரு வாரத்துடைய ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கனெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், புதன், சுக்கிரன் இரண்டு சுப கிரகங்கள், ஒரு ராஜகிரகம். அந்த மூன்றும் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சஞ்சாரம் சஞ்சாரம் செய்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது புதன் தன்னுடைய வீட்டிலேயே பயங்கரமான வலிமையோடு இருக்கிறது. சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதுங்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இந்த பேர் வந்து லக்ஷ்மி நாராயண யோகம். சூரியனும் புதனும் கூட அதை இருந்திருக்கிறது. அது ரெண்டுத்துக்கும் கனெக்ட் பார்த்தோம்னா புதாதித்ய யோகம். இதில் இன்னொரு பியூட்டி பார்த்திங்கன்னா, சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே அணிவகுத்து முதல் மூன்று நாட்கள் பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அதுக்கப்புறம் அடுத்த நான்கு நாட்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அதாவது என்னென்னா, சூரியன், புதன், சுக்கிரன் முதல் ரெண்டு நாள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில், அதுக்கப்புறம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது எந்தெந்த ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த லக்னத்துக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது ஆக்சுவலாக சொல்லும் பொழுது நான் லக்னத்துக்கான பலன் தான் நான் பயங்கரமாக வேலை செய்யும். ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லக்ன பலன்கள் தான் வேலை செய்யும். ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வேணால் ராசி பலன். லக்னம் தெரியாதுங்கிற நண்பர்கள் ராசி பலன் சொல்லி எடுத்துக்க வேண்டியதுதான்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், டாக்குமெண்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு மனை வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தேக்க நிலைகள் அகலும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு, வெளியுறவு, வெளி மாநிலம் இந்த மாதிரி விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் பெரிய வெற்றி ஏற்படும். ரெண்டாவது, கூட பிறந்த அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதில் ராகுடைய நட்சத்திரத்தில் அடுத்த நான்கு நாட்கள், அதாவது முதல் ரெண்டு நாளை விட்டதுக்கப்புறம் நான்கு நாட்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக இருக்கப்படுது. ஸோ பேசிக்லி மூன்றாம் பாவகம்ங்கிறது ரொம்ப ஒரு சுபத்துவம் பெற்ற ஆற்றல் மிகுந்த ஒரு பாவகம். ஸோ அந்த பாவகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே அணிவணித்து இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றம். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, இடமாற்றங்கள், நிறைய சந்தோஷமான பிரயாணங்கள், உங்கள் பெயர் நல்ல பெயராக மாறுவது, நிறைய பேருக்கு சின்ன சின்ன கடன்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி பிராப்தம், இது எல்லாமே ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே ஜென்ம குருன்னு சொல்லுவோம். அந்த ஜென்ம குரு என்ன பண்ணுறாருன்னா உடம்பை தான் பாதிக்கிறார். இப்போதைக்கு யாரை பாதிக்கிறாருன்னா ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை உடம்பை பாதிப்பு கொடுத்துட்டுருக்கார். ஒன்று அம்மாவையோ இல்லை பெரியம்மாவையோ இல்லை உங்கள் மனசையோ ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி பண்ணுவார். ஆனால் இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அதில் சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே இணைந்துள்ளது அப்படிங்கிறது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்னா பணம், ரெண்டாவது அது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால பேச்சையும் அதுதான் குறிக்கும். ஸோ அருமையான பேச்சு திறமை, ஃபுல் பிஸியாகிடுவீங்க, கேப்பே இருக்காது. முழுக்க முழுக்க உங்களுடைய இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணைக்கு மறைவான பகுதிகளில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். தனப்பிராப்தம் அதிகரிக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் பேசிக்கலாக நடக்கும். உங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் வருவாங்க. மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம் இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனை சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையாக இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பாக்கிகள் இந்த மாதிரி விஷய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேசிக்கலி வேலை ஸ்தானம் நிச்சயமாகிறது. தொழில் ஸ்தானம் அபரிதமான வெற்றியை கொடுக்கிறது. பலவித முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தனம் ரூபத்தில், பணம் ரூபத்தில் இருக்கக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு வாரத்திலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறதுன்னு சொல்லலாம்.
குரு ஜென்மத்தில் போகிறதுனால பேசிக்கலாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்க, அஸ்த நட்சத்திரக்காரங்க, திருவோண நட்சத்திரக்காரங்க உடம்பை பார்த்துக்கணும். மனம் ரீதியாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரைக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனமாக இருக்கணும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது இருநூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்கப் போகிறது? சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே முதலாவதாக மிருகசீரிஷ நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அதுக்கப்புறம் ராகுவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மேலே பிரயாணம் செய்கிறது. அப்போ பேசிக்கலாக ஆட்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஆட்சி வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது எதில் இருந்தாலும் சரி நீங்கள் ராஜா மாதிரி நிற்பீங்க. லக்னத்துக்கு சூரியன், புதன், சுக்கிரன்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பதவி வந்து சேரும், பொறுப்பு வந்து சேரும், புதுசாக வேலை கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட வியாபாரங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர்ஸ் கிடைக்கும். பத்து பேருக்கு உங்கள் பேர் தெரிகிற மாதிரி இருக்கும். பொறுப்புணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேயுமே சூரியன், புதன், சுக்கிரன்லாம் சேரும் பொழுது யாரையும் வந்து டச் பண்ண முடியாத இடத்துக்கு நீங்கள் உன்னால் போயிட்டு வர முடியும். பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அது ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம்ங்கிறது தானாக வந்து சேரும். பொறுப்பு அதிகரிக்கும், மனோதிடம் அதிகரிக்கும், தைரியம் பயங்கரமாக இருக்கும். உங்களுடைய தோற்றமாகட்டும் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கம்பீரமாக இருப்பீர்கள். உங்களுடைய ஆளுமை திறன் பார்த்து பல பேர் வந்து அப்படியே ஆச்சரியப்படுவாங்க. அதில் புதன் சுக்கிரன்லாம் இருக்கும் பொழுது பெண்களுடைய ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதுதான் சட்டம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வேலை. கால் பாதம் சம்பந்தப்பட்ட பகுதிகள், குழந்தைகளோட உடல்நிலைகள், வீட்டில் தாயாருடைய உடல்நிலைகள், இவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி கௌரவம் மிக அதிகமாக கிடைக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது நூறு சதவீதம். பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த மூத்த பெண்கள் மூலியமாக இப்போ நடக்கும். மூத்த அக்கா இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நடக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய சஜஷன்ஸில் பிரச்சனை இருக்கும். அவங்க உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும். ஆனால் விரயஸ்தானத்தில் பொதுவாக சூரியன், புதன், சுக்கிரன்லாம் சேரும்பொழுது இடத்தை மாற்றுற மாதிரி வரலாம் நிறைய பேருக்கு. ஏன்னா பன்னெண்டில் சூரியன், புதன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் ராகு தொடர்புனா நிறைய பேர் துபாய், அரபு எமிரேட்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பிரயாணம் செய்வீர்கள்.
வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் செய்வீர்கள். உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். வீட்டில் மாமனார் இருந்தாருன்னா அவருடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பொதுவாக விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். புதன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட விரயங்கள், டாக்குமெண்டல் சம்மந்தப்பட்ட விரயங்கள் அதிகமாக இருக்கலாம். இதெல்லாம் கண்ட்ரோலபிளாக இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கண்ட்ரோலபிள். சுப விரயங்களாக தான் இருக்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் சேரும் பொழுது அது சுப விரயம். ஒரு விஷயத்தை அப்டேட் பண்ணுறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விரயமாக இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பெரிய சக்ஸஸ் தான். எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெருமாள் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வருவது, ஒம்பது சுற்று சுற்றிட்டு வருவது, நெய் விளக்கு போடுவது, எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு வாரமாக இருக்கப்படுது. பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த நாராயணன் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுப்பாங்க. ஒரு பெரிய ஒரு குரூப்பு, ஒரு ஒரு சமூகம், ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு உங்களை வந்து தலைவராக்கிடுவாங்க. அது காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுங்கிறதுனால உங்கள் பேர் வந்து பெரிய ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பத்தில் குரு சந்திரன் தொடர்பில் ஓடின்னு இருக்கார். உணவு தொழிலில், ஹோட்டல் தொழிலில் பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை இழப்பு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வேலையை இப்போவே பார்த்துக்கணும். ஒன்று, வேலையில் ஒரே அலைச்சல் இருக்கும், இன்ட்ரெஸ்டே இருக்காது. மாமியாருடைய உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்தை குரு தாண்டி வெளியே போகிற வரைக்கும் கண்டிப்பாக மூத்த பெண்கள், அதுவும் மாமியாருடைய உடல்நிலைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்னொன்று, நிறைய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஃபுல் பலமாக இருக்கிறது. பத்து பேர் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பலவிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுகிறது. அது ஒரு பெரிய லக்கு. ஸோ இந்த மாதிரி லக்கு என்ன பண்ணால் உங்களுக்கு பதவிகள் கொடுக்கும், பேர் கொடுக்கும், பட்டம் கொடுக்கும். மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு தொடர்ந்து பணம் வந்துருக்கும். பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தொண்ணூற்றி ஐந்து சதவீதம். பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம் இருக்கும். தைரியமாக இருக்கலாம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒம்போதில் குரு பாக்யஸ்தானத்தில் கனெக்ட் ஆகிட்டுருக்கா. அந்த குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு. வீட்டில் அப்பா, மூதாதையர்கள், பாட்டி, தாத்தா இவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய தொடை பகுதிகள் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நீர்க்கட்டிகள் மாதிரி சேரக்க வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, பத்தாம் இடத்துல இவ்வளோ பயங்கரமான கனெக்ட் இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாமே சேர்ந்துருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம், ரோல் சேஞ்சு, இடமாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம். ஒரு ரெண்டு மூணு பேர் உங்கள் கூடயே வந்து சுற்றின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். So we are very very ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணுன்னா அத்தனை மரியாதை கிடைக்கும், அத்தனை விஷயத்தை நம்மளால் பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணம் கொடுக்கும். அதுவும் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், டாக்குமெண்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மீடியா துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை நிரந்தரமாக தொடர்ந்து பண்ணணுங்கக்கூடிய எந்த ஒரு யுக்தியாக இருந்தாலும் சரி, அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதையும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வராது. பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மையை கொடுக்கும். அதுலேயும் சூரியன், புதன், சுக்கிரன்லாம் சேரும் பொழுது அது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமாக இருக்கிறனால உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வாரத்துலேருந்து நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அது வேலையின் மாற்றமாக இருக்கலாம், தொழிலில் பெரிய ஒரு மேன்மையாக இருக்கலாம், பெரிய முன்னேற்றமாக இருக்கலாம். மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு இன்கம் சேர்ந்து வரும். மாமியாருடன் இருக்கக்கூடிய போர் ஓரளவுக்கு தனியும். அதனால் பொதுவாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மைண்டு மட்டும் டிஸ்கிளாரிட்டியாக வச்சுக்கோங்க, கன்ஃபியூஷன் கொடுக்காதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் மட்டும் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு நின்ற நட்சத்திரம் சந்திரனாக இருக்கிறது. அதே மாதிரி விரயஸ்தானத்தால் கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனாக இருக்கிறது. ஸோ மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளில் உங்கள் வீட்டில் ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாவது, ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறது. கோவில் பூஜை புனஸ்காரங்களில் பெரிய ஒரு சக்ஸஸ் உண்டு. தூரதேச பிரயாணம், தூரமான பிரயாணம், நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வருவது.
பல விஷயங்கள் நீங்கள் வேண்டானாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி ஒரு பிராப்தம் ஏற்படும். பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ தேவைப்படக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஓ இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுலேயுமே ஒன்பதாம் இடம்ங்கிறது பஞ்சமஸ்தானுடைய அடுத்த திரிகோணமாக இருக்கனால குழந்தைகளுக்கு நல்ல விஷயம் நடக்கும். குழந்தைகளுக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கிறது, குழந்தைகளோட இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்கிறது, கலைகளில் ரொம்ப ஆர்வம் கொடுக்கும் குழந்தைகளுக்கு. ரெண்டாவது பாட்டி தாத்தாவோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நிலைமை நடக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். சூரியன் புதன் சுக்கிரன்னா பூர்வீக சொத்துக்களில் இடம் வாங்குற மாதிரி வரும், நிலம் வாங்குற மாதிரி வரும். உங்கள் வாழ்க்கையில் அந்த ட்ராப் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்படி நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. இன்னொன்று பாக்யஸ்தானத்தில் பொதுவாக இந்த மாதிரி கனெக்ட் இருக்கும் பொழுது லக்கு பயங்கரமாக ஃபேவர் ஆகும். அது சூரியன் புதன் சுக்கிரனாக இருக்கிறனால மன்னார்குடி ராஜகோபால சுவாமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதனால் விடுபட்டு போயிருந்தக்கூடிய தம்பதியெல்லாம் ஒன்று சேருவது, டிவோர்ஸ் ஆகிடக்கூடிய நண்பர்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிறது, இந்த மாதிரி பல ஏற்றங்கள் கொடுக்கும். இன்னொன்று ஏழாம் இடத்துல செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுருக்கார். ஸோ வாழ்க்கை துணைக்கு எந்த விதமான ஃபயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சூட்டு காயங்கள் உடம்புல படாமல் பார்த்துக்கணும். ஒருவேளை பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண்களுக்கும் சேர்த்து தான், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் குரு, நின்ற நட்சத்திரம் சந்திரன். வாழ்க்கை துணையுடைய அம்மா, அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய சென்சரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். டச் சென்ஸு, கூசல், பல்லு கூசுறது, வயிற்றுல பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். ஆனால் உணவு வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன போர் நடக்கும், அதுக்கப்புறம் சக்ஸஸ் கொடுக்கும். எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கு. ஸோ அப்படி இந்த மாதிரி சூரியன் புதன்லாம் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது பொதுவாகவே என்னென்னா பேக் போன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம், அடிவயிறு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம். அது புதனுடைய கனெக்ட் இருக்கிறதுனால நரம்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகலாம். அதுலேயும் சூரியன் புதன் சுக்கிரன் சேரும் பொழுது வீட்டில் பெரியவங்க நமக்கு கொஞ்சம் எதிராக இருக்கலாம். கம்யூனிகேஷனில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் வந்ததுக்கப்புறம் நிவர்த்தி ஆகலாம். ஆனால் இது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துடைய குரு உங்களுடைய லக்னத்தை பார்வையிடுவார். அது ஒரு பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு.
ஒன்று. ரெண்டாவது, இந்த சூரியன் புதன் சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா எமர்ஜென்சியாக தேவைப்படக்கூடிய பணத்தை கொடுத்துருவார். இம்மீடியட் ரிக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இம்மீடியட் ரிக்குவயர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு பண்ணிவிடுவார். அதில் உங்களுக்கு கன்ஃபியூஷனே கிடையாது. எதெல்லாம் நீங்கள் செய்யணும், எதெல்லாம் இதை பண்ணணும், எதெல்லாம் முடிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துடும். அதில் டவுட்டே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, நீங்கள் எதை எப்படி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடந்து முடிஞ்சிடும். ஒன்றுக்கு ஒன்றுக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு இது செய்யணும் அது செய்யணும்னு இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு நின்னாவே போதும், அது நடந்து முடிஞ்சிடும். சந்தோஷம் அப்படிங்கிறது என்னென்னா கொஞ்சம் அறுபது சதவீதம் இருக்கிறது. ஆனால் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களுடைய உடம்பு ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கோபதாபங்களை அளவே தவிர்ப்பது நன்று. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு வருகிறது. ஸோ உணவுத்துறைகளில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மை கொடுக்கும். பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த சினிமா, ட்ராமா இந்த மாதிரி தொழில் இருக்கீங்களோ, நாடக நடிகைகள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வயிறு பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா தாயார் மூலியமாக பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது பொதுவாகவே நிறைய மனுஷாலுடைய சந்திப்பு ஏற்படும், நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அஞ்சில் செவ்வாய் தன்னுடைய வீட்டிலே உட்காந்துருந்து கேத்துவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தால குழந்தைகளோட உடல்நிலைகள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடம்பு ஹீட் ஆகிறது, குழந்தைகளுக்கு ஏதாவது சூட்டு காயங்கள் படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் முருகன் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கோவில் பரிகாரங்கள் மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு லக்னங்களுக்கும் ஒரு விதமான பரிகாரங்கள் செய்யலாம். செம்பு பாத்திரத்தில் கொள்ளு போட்டு தானம் பண்ணிங்கன்னா பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இந்த காலகட்டங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கும். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்குலாம் இருந்தால் பயங்கரமாக அது கனெக்ட் ஆகும். ஆறாம் இடத்துல குரு வந்து சந்திரனுடைய தொடர்புகள்ங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து சால்வ் பண்ணும். ஆனால் ஏழாம் இடத்துல பயங்கர ஆக்டிவாக இருக்கு. அதனால் வாழ்க்கை துணைக்கு பெரிய லாபம், வாழ்க்கை துணைக்கு பெரிய சந்தோஷம், பெரிய சப்போர்ட். வாழ்க்கை துணைக்கு பொதுவாகவே சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எது நடக்குமா நடக்காதா தெரியலையே, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அது நூறு சதவீதம் நடக்கும். அதனால் பயப்படாமல் இருந்தால் போதும், உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட்ரைட் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் காட்டணும், அக்கறை காட்டணும். நாலாம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேது. வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஒயரிங், ஷார்ட் சர்க்கியூட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுப்படியில் வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் தயவுசெய்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ராகு இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எதை வேணால் விற்று தள்ளிடலாம், அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்கும். மார்க்கெட்டிங்கில் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறது. ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். நீட்டில் கிளியர் பண்ணி அருமையான பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும் உங்களுக்கு, ஆகிடும், பயப்பட வேண்டியதில்லை. அதுலேயும் சூரியன் புதன் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் ராகுன். ராகுன்னு ஆட்டோமேட்டிக்காக மணி மந்திர ஔஷதக்காரகன். மணின்னு என்ன அர்த்தம்? காசு பணம் கிடையாது. மணின்னா மணி பிரவாகத்தை கணிக்கக்கூடிய தன்மை, நாடியை கணிக்கக்கூடிய தன்மை. மந்திரம்னா மந்திர ஜபம் உச்சாடனம் செய்யக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்கள். ஔஷதியம் மெடிசின் சம்மந்தப்பட்ட தொடர்பு. மூன்று கிரகங்கள் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகி ஒரே நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறது பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு. அது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டி போட்டு பல காரியங்களை முடிப்பீங்க. யாரையும் ஜெயிக்க விட மாட்டீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஒரு இடத்த விட்டது பெருசு பெருசாக ஒரு இன்னொரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்களில் வயிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டிய நிலைமை வரும். நிறைய பேருக்கு புதுசாக லோன் வாங்குறது, புது உத்தியோகத்துக்கு போகிறது, உத்தியோகத்தில் பெரிய ஒரு ரெண்டு மூணு பேர் எதிரிகள் இருப்பாங்க. அவங்களாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி முடிச்சு கட்டிடுவீங்க, தைரியமாக இருக்கலாம். ஆனால் யாரெல்லாம் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கீங்களோ, டெய்லரிங் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கீங்களோ, ஆடை வடிவமைக்கிறது, வாடகைக்கு கொடுத்து வாங்கக்கூடிய எந்த ஒரு தொழில் இருக்கீங்களோ, விற்பனை சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ, மெடிசன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ, கொஞ்சம் போட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதில் பயம் கிடையாது. மற்றபடி தேவையான பணம் வரும். அதுவும் மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும், தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. கட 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 கடன்னு பணம் வரும். ஏன்னா ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. மூன்றாம் இடத்துல சு செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேது. அதனால் இளைய சகோதரன் அல்லது சகோதரி அவங்களுடைய வீட்டில் சின்னதாக ஃபயராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபயர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தொண்டையில் பயங்கர இஷ்யூ வரும்.
அது பார்த்துக்கணும். அப்புறம் பேச்சில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். நாலாம் இடத்துல குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்புனா அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு கண்டிப்பாக வந்து ஹெல்த்தை பாதிப்பார். அதில் சந்திரன்னா அம்மா, அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக கட்டிடக்கலைகளில் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கவர்மெண்ட் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நூறு சதவீதம் பெரிய ஒரு பேக்கேஜ் கிடைக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி கொடுக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரியே வரும். மிகப்பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய மேன்மை. அது அஞ்சாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு பெரிய யோகம், கவர்மெண்ட் உத்தியோகிகளுக்கு யோகம், பிஸ்னஸ் தொழில் கலை வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் பெரிய யோகம், கன்சல்டன்ஸ் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட எந்த தொழில் இருந்தாலும் சரி, கைமாற்றி விடக்கூடிய கமிஷன் ஓரியன்ட் எந்த ஒரு பேஸில் நீங்கள் இருந்தாலும் சரி, பெரிய சக்ஸஸ் இருக்கும். குழந்தைகள் பிறப்பாங்க. என்ன அர்த்தம்னா உங்கள் வீட்லேயே சொந்தக்காரங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறக்கும், ஒருத்தருக்கு ஒன்று, அது அப்படி அப்படி உங்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். பெரிய ஒரு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் மனசு தான் பிரச்சனை. குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்னா மனசு கெடுக்கும், என்னால் முடியாது, உடம்பு பயங்கரமாக அலைச்சல் கொடுக்கும், மனசு சுத்தமாக கான்ஃபிடென்ஸே வராது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேத்துனா பல் எடுக்கிற மாதிரி வரும், பல் இகிரில் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் அந்த பல் எடுக்கிற மாதிரி சில பேர் ரூட் கெனால்லாம் பண்ணுவீங்க, செப்டிக் ஆக மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் பேச்சில் கவனமாக இருக்கணும், அமைதியான பேச்சு உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நாலாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கார். வீடு மனை வாகனங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாக இருக்கலாம். இருக்கிற வீடை விற்றுட்டு புதுசாக அதை வாங்குறது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி போயிடுறது, போட்ட பிளான் சக்ஸஸ் ஆகுது. சில பேர் பேங்க் பேங்க்கில் வேலை கிடைக்கும். சில பேர் கார்டியாலஜிஸ்ட் ஆவீங்க, சில பேர் பல்மனாலஜிஸ்ட் ஆவீங்க. ஏன்னா ராகுடைய நட்சத்திரத்துக்கு பிரயாணம் பண்ணால பல்மனாலஜிஸ்ட் படிக்கக்கூடிய வாய்ப்புகள். மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணிங்கன்னா நூறு சதவீதம். அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. மாணவி மாணவிகள் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். சொந்த ஊரில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மெயினாக கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ், எதிர்பாராத ஒரு சலுகை கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெண்டாவது, தேவைக்கு அதிகமான பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விளைச்சல் மூலியமாக பணம், தோட்டம் தூரம் வச்சுருப்பாங்க, அவங்களுக்குலாம் பெரிய சக்ஸஸ், நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். சிம்பிளாக இருப்பீங்க, எதுவும் வந்து அலட்டி கொள்ள மாட்டீங்க. யதார்த்தவாதிகள்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து உள்ளே ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுவாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே அப்படிலாம் பிளாங்காக இருப்பீங்க. நான் ஊர்க்காரன்டா அப்படி தான் இருப்பேன்டான்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த வாரமே ஃபுல்லும், இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். நிறைய சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போவீங்க. உங்கள் வீடுங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு சுதந்திரம் கிடைக்கும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூற்றம்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எல்லை மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சரி, யாருக்கு சூப்பராக இருக்குது இந்த வாரம் அப்படின்னு பார்த்தோன்னா முதல் விஷயம் சிம்மத்துக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வாரம் எந்தெந்த ராசிகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தா சிம்மம் ரெண்டுமே கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும், பொருளாதார ஏற்றமும் உண்டு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்தது பணம் கொடுக்கக்கூடிய ராசிகள் முதல்ல பார்த்தலாம். ரிஷபத்துக்கு பணம் வரும், கன்னிக்கு பணம் வரும், மகரத்திற்கு பணம் வரும். அடுத்தது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் லக்னங்கள் எதுன்னு பார்த்தோம்னா முதல் விஷயம் அதுக்கு மிதுனத்துக்கு நம்பர் ஒன், நம்பர் டூ வந்து துலாம், நம்பர் த்ரீ கும்பம். இறைவன் சம்பந்தப்பட்ட சரணாகதி தத்துவத்தை அடையக்கூடிய ராசிகள் அல்லது லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் விருச்சிகம், அதுக்கப்புறம் கடகம், அதுக்கப்புறம் மீனம். எல்லாமே இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் தனுசு, சிம்மம், மேஷம் எப்படி இருக்கும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.